ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம சீரக சம்பா பிரியாணி தான் செய்ய போகிறோம். ஒரு கிலோ பிரியாணிக்கு இரநூறு எம்எல் ஆயில், பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் போட்டுக்கிறோம். பட்டை கிராம்பு ஏலக்காய் பொன்னிறமாக பொரிஞ்ச பிறகு ஒரு கிலோ பிரியாணிக்கு நானூறு கிராம் வெங்காயமும் அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறோம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வெங்காயம் நல்லா நம்ம செஃப்பு குள்ளாக வதக்குறாரு. வெங்காயம் பொன்னிறமாக வதங்கிச்சு பாருங்கள், கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துச்சு பாருங்கள். வெங்காயம் பொன்னிறமாக வதங்கின பிறகு நூறு கிராம் இஞ்சி, நூறு கிராம் பூண்டு போடுறோம் ஒரு கிலோவுக்கு. ஒரு கைப்பிடி புதினா கொத்தமல்லி, மிளகாத்தூள் இருபத்தஞ்சி கிராம் போட்டுக்கிறோம். ஆயிலே ஸ்ப்ரே பண்ணிக்கிறோம் மிளகாத்தூளை, அப்போ தான் உங்களுக்கு கலர் கொடுக்கும். நம்ம கலர் எதுவும் சேர்க்க வேணாம். இப்போது தயிர் வந்து சேர்க்க போகிறோம். இரநூத்தம்பது எம்எல் தயிர் ஒரு கிலோவுக்கு தயிர் சேர்த்தாச்சு. இப்போ தக்காளி நானூறு கிராம் தக்காளி சேர்த்துக்கிறோம். எல்லாமே நான் வதங்கிட்டோம், நல்லா வதங்கிட்டோம். ரெண்டு கைப்பிடி உப்பு சேர்த்துக்கிறோம், கல் உப்பு சேர்த்துக்கிறோம். ஒரு கிலோவுக்கு ரெண்டு கைப்பிடி உப்பு, நம்ம கை அடங்குற மாதிரி ரெண்டு கைப்பிடி உப்பு. மசாலா நல்லா உடஞ்சி வருது பாருங்கள். சிக்கனை சேர்த்துக்கிறோம். இப்போது ஒரு கிலோவுக்கு ஒரு கிலோ சிக்கனை சேர்த்துக்கிறோம். சிக்கன் நல்லா வதங்கிட்டோம். கலர் பாருங்கள், நம்ம கலர் பவுடர் எதுவுமே சேர்க்கல. ஆயிலே நம்ம மிளகாத்தூள் மட்டும் தான், தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம்.
பங்கமா சமைக்கிறோம், பங்கமா சாப்பிட்றோம்.
ஒரு கிலோ அரிசிக்கு ஒன்றரை லிட்டர் தண்ணி வைக்கிறோம். ரெண்டு லெமன் சேர்த்துக்கிறோம்.
சீரக சம்பா அரிசி.
சீரக சம்பா அரிசியை சேர்த்துக்கிறோம். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு சீரக சம்பா அரிசி சேர்த்துக்கிறோம். தண்ணி நல்லா கொதி வந்த பிறகு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்து வருது. ஒரு முக்கால் பதம் வந்த வந்து நம்ம தம் போட போகிறோம். நம்ம வீடியோ எல்லாம் பார்த்துன்னு இருக்கீங்கன்னா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுறங்க. தம் போட போகிறோம் பாருங்கள், தம் போட்டாச்சு. ஒரு ஆஃப் அன் ஹவர் முப்பது நிமிஷம் தம் போட்டுக்கிறோம். தம்மை எடுத்து நெய் சேர்த்துக்கிறோம். இப்போது தம் ஆயிடுச்சு. தம் உடச்சி உடச்சி சாப்பிட்டுடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி எப்படி வந்துருது பாருங்கள். லுக்காக வந்துருது பாருங்கள், ட்ரெடிஷ்னலாக வந்துருது. நீங்கள் இதேமாதிரி செஞ்சு சாப்பிடுங்க உங்கள் வீட்டில். அளவு எதனா தெரிலனா கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பார்த்துன்னு இருக்கவங்க லைக் பண்ணி ஷேர் பண்ணுறேங்க. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆனில் வைங்க. நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் உடனே உடனே வரும். பிரியாணி சாப்பிட்டு பார்க்குறோம். சூப்பரான சீரக சம்பா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நல்லா டேஸ்ட்டாக வந்துடுது. நீங்களும் இது மாதிரி வீட்டில் செஞ்சு சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுறேங்க. Thank you, bye.